Hi friends, welcome Tamil. இப்போ சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு ஜென்ரலாகவே யானை பற்றி தெரியும். யானைகள் பறவைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, கிட்டத்தட்ட பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த யானை பறவை அப்படின்றது ஒரு பறவை வரை இருந்திருக்கு. இது கிட்டத்தட்ட உலகத்திலே எல்லா பறவைகளோட இந்த பறவை தான் வந்து ரொம்ப ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் இருந்திருக்கு. யானைகளோட உயரம் அளவுக்கு கிடையாது, ஆனால் அதை விட கொஞ்சம் கம்மியாக, ஆனால் பறவைகளை விட ரொம்ப வந்து ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் இருந்திருக்கு. இதோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட உடல் அமைப்பு வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக பெரிய லெவலில் இருக்கும். இதுக்கு வந்து ரெக்கைகள் இருக்குது, ஆனால் வந்து சின்னதாக இருக்குது. அதனால் இதால் பறக்கவே முடியாது. அதே மாதிரி ரொம்ப ஸ்பீடாகவும் ஓட முடியாது. ஏன்னா அதோட கால்கள் அமைப்பு வந்து அப்படி இருக்குது. அதே மாதிரி அதோட வெயிட்டும் அதுக்கேற்ற மாதிரி இல்லை. அதனால் அதால் ஸ்பீடாகவும் ஓடவும் முடியாது. இதோட வாய் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால் கடினமான பழங்கள் வந்து இதால் சாப்பிட முடியாது, அது அப்படியே வந்து முழுங்கிரும். ரொம்ப சாஃப்டான இலைகள் இந்த மாதிரி தான் சாப்பிடுமே தவிர இந்த வே வேட்டையாடி சாப்பிட்ற பழக்கம் இதுக்கு கிடையாது. அந்த பழங்கள் முழுசாக சாப்பிட்றதுனால முழுசாக போகிற விதைகள் நிலத்தில் வந்து சேர்ந்து அது வந்து மரமாகவும் வளருது. அதனால் அந்த காடுகளும் நல்லா வந்து செழிச்சும் வளர்ந்துருக்கு. இதோட முட்டை சைஸ் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. நம்ம கோழி முட்டை வந்து நூற்றி அறுபது வச்சா எப்படி இருக்கும், அதை அதே அளவுக்கு வந்து ஒரு முட்டையோட சைஸ் வந்து இருக்குது. அவ்வளோ பெருசாக வந்து இருக்குது. இது வந்து முக்கியமாக எங்கே வந்து வாழ்ந்துட்டு வந்துச்சு அப்படின்னா மடகாஸ்தானை வாழ்ந்துட்டு வந்துச்சு. அடுத்தப்பறம் இந்திய பெருங்கடலில், ஆஃப்ரிக்காவில் இந்த மாதிரி காடுகள் உள்ள பிளேஸில் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்கு. இந்த elephant பே bird வந்து இப்போ வந்து ஒன்றுமே கிடையாது. எதனால் அப்படின்னா மனிதர்களும் மிருகங்களும் சேர்ந்து இந்த பறவை வந்து வேட்டையாடிட்டாங்க. அந்த காலத்தில் வந்து அந்த மடகாஸ்தான் அந்த மாதிரி பிளேஸில் வந்து மனிதர்களும் சரி ரொம்ப அடித்து பிடிச்சிக்கிற மிருகங்களும் சரி எதுவுமே கிடையாது. மனிதர்கள் எப்போ போகிறாங்களோ அப்போம்போது மிருகங்களும் கொண்டு போயிருக்காங்க. அப்போம்போது அங்கே இருக்கிற பறவைகள் எல்லாமே வந்து வேட்டையாடி சாப்பிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட முட்டைகள் முக்கியமாக வந்து குஞ்சு பொரிக்காமல் அதுகளை வந்து வேட்டையாடிட்டு இருக்காங்க. அந்த ஓடுகளையும் வந்து அழகு சாதனமாகவும் வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதோட ஸ்டோரி வந்து கிட்டத்தட்ட டூடுவோட ஸ்டோரி மாதிரி தான். இதோட லைஃப் டோட்டலாகவே முடிஞ்சிடுச்சு. இதுக்கு ரிலேட்டடான ஒரு bird அப்படின்னா கிவி பறவை தான். அது ரொம்ப குட்டியூன்னு இருக்கும். அதுக்கு ரிலேட்டடான கிவி தான் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளரும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான elephant bird பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.